அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி எம்எஸ்கே பிரியா. உங்கள் குழந்தைங்க வந்து அதிகமாக குறும்பு செய்கிறப்ப உங்களுக்கு ஒரு கோபம் வருது. இந்த குழந்தை தப்பு செய்யுதுன்னு உங்களால் உணர்ந்துக்க முடியுது. இது பின்னாடி சரியாயிரும்னு ஒரு கேள்வியும் கேட்டு பதிலும் சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. அதாவது உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுனா, உங்கள் குழந்தை வந்து ஒரு குறும்பு செய்கிறப்ப பாரு அவங்க அப்பனை மாதிரியே செய்யுது, அவங்க அம்மா மாதிரியே செய்யுது, இல்லை அவங்க பாட்டி மாதிரியே செய்யுது, இப்படி ஏதாவது ஒரு உதாரணங்களை சொல்லி அந்த குழந்தைய பார்த்து ஒரு வித சந்தோஷம் அடைஞ்சுக்கிட்டு பிரச்சனையும் நினச்சிக்கிட்டு ரெண்டையும் கலந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான், அதாவது அந்த குழந்தை வந்து நைன்த்து அல்லது டென்த்து வர்றப்ப தான் அதோட இயல்பு நிலை வந்து ஃபிக்சேஷன் ஆகுது. இது உங்களால் உணர்ந்துக்க முடியாது. அதாவது குழந்தையோட பிரச்சனை வந்து அன்னைக்கு ஒரு வித சந்தோஷத்தையும் கோபத்தையும் கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு வந்து உங்களால் தாங்கிக்க முடியாத ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நீங்கள் உணர்றதுக்கு ஒரு அந்த குழந்தை நைன்த்து டென்த்து படிக்கிறப்ப தான் உங்களால் உணர்ந்துக்க முடியும். அதாவது ஒரு குழந்தை வந்து டியூஷன் முடிஞ்சோ ஏதாவது முடிஞ்சோ லேட்டாக வருதுன்னு வைங்க. அப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க, ஏன் லேட்டாச்சு, இவ்வளோ நேரம் ஏன் ஆச்சுன்னு கேட்குறீங்க. அதுக்கு ஏன் எனக்கு வர தெரியாதா, நான் வந்துடுவேன்ல, சும்மா நொய்யு நொய்யின்னு ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறது. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க, இது என்ன இவன் இதைத்தானே கேட்டேன், ஏன் இப்படி கோவப்படுறான், அவங்க அப்பனை மாதிரியே இவன் பண்ணுறான், என்ன பண்ணி தொலைகிறது இப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க அந்த நேரத்தில். ஆனால் இந்த குழந்தையோட பிரச்சனை அவ்வளோ தூரம் அது வளர்ந்துட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வெறுப்புணர்வோடு அந்த குழந்தை பார்க்க ஆரம்பிச்சிருது. இதை சரியான முறையில் நீங்கள் முறைப்படுத்தலைன்னா இந்த குழந்தை வந்து வேலைக்கு போகிறதுல ஃபிட் ஆகுறதுல பிரச்சனை வரும், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இந்த டிஎன்ஏ, அதாவது இந்த குழந்தையோட இந்த வயதில் நீங்கள் சரி பண்ணலைன்னா இந்த டிஎன்ஏ ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இதுதான் அந்த குழந்தையோட இயல்பு நிலை. இதனால தான் இன்றைக்கும் பல விவாகரத்துக்களும் குடும்ப பிரச்சனைகளும் கணவன் மனைவி பிரச்சனை, அம்மா மகன் பிரச்சனை, அம்மா மகள் பிரச்சனை, உறவினர்கள் பிரச்சனை, இப்படின்னா பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த வாழ்வியல் சார்ந்த ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் இதைய கடந்த காலமாக எங்களுடைய MSK life clinic foundation நடத்திட்டு வர்றாங்க. மேலும் விவரங்களுக்கு எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.